வினா எண் 1. அதிகமாக சுய இன்பத்தில் ஈடுபடுபவர்கள் யார்? ஆப்ஷன் ஏ ஆண்கள், பி பெண்கள், சி திருநங்கைகள், டி அனைவரும். சரியான விடை பி பெண்கள். இங்கிலாந்தில் நடத்தப்பட்ட கருத்துக் கணிப்பு ஒன்றில் கிட்டத்தட்ட 92% பெண்கள் சுய இன்பத்தில் ஆர்வம் காட்டுவதாக தெரிய வந்துள்ளது. வினா எண் 2. சுய இன்பத்திற்கு அடிமையான பெண்கள் திருமணத்திற்கு பிறகும் தொடர்ந்து சுய இன்பம் செய்தால் என்ன அர்த்தம்? ஆப்ஷன் ஏ மன அழுத்தம், பி முழு திருப்தி இல்லை, சி ஹார்மோன் அதிகரிப்பு, டி காம உணர்வு அதிகம். சரியான விடை பி முழு திருப்தி இல்லை. பல பெண்கள் திருமணத்திற்கு பிறகும் சுய இன்ப பழக்கத்தில் ஈடுபடுவதற்கு காரணம் விட முடியவில்லை என்றும் கூறுவதுண்டு. ஆனால் அவர்களால் விட முடியாமல் போவதற்கு திருமணத்திற்கு பிந்தைய செக்ஸ் வாழ்க்கையில் முழு திருப்தி இல்லாமல் போவதும் கூட முக்கிய காரணம் என நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். வினா எண் 3. பாலியலில் இயற்கையான வாய்ப்புக்கு வழியில்லை என்றால் எந்த பழக்கம் வரும் என நிபுணர்கள் கூறுகிறார்கள்? ஆப்ஷன் ஏ சுய இன்பம், பி செக்ஸ் பழக்கம், சி கள்ளக்காதல், டி இவை எதுவும் இல்லை. சரியான விடை ஏ சுய இன்பம். வினா எண் 4. ஆண் பெண் இருபாலரும் சுய இன்பம் செய்வதால் என்ன உண்டாவதாக கூறுகிறார்கள்? ஆப்ஷன் ஏ மன அழுத்தம், பி சந்தோஷம், சி உடல்வலி, டி மன திருப்தி.
சரியான விடை பி சந்தோஷம், டி மன திருப்தி. வினா எண் 5. ஆண் பெண் இருவருக்கும் நாம் இயற்கையாக செக்ஸ் வைத்துக் கொள்ள முடியாது என்ற சந்தேகம் எப்போது வரும்? ஆப்ஷன் ஏ சுய இன்ப பழக்கம் அதிகமாகும் போது, பி உணவு பழக்கம் அதிகரிக்கும் போது, சி புகைப்பழக்கம் அதிகரிக்கும் போது, டி மது பழக்கம் அதிகரிக்கும் போது. சரியான விடை ஏ சுய இன்ப பழக்கம் அதிகமாகும் போது.